நல்லா இப்படி காலங்காத்தால சுட சுட சோறை வடித்து வச்சு ஃபுல்லாக வச்சுருவோம். அப்படியே அழகா நேற்று வச்ச மட்டன் குழம்பு நல்லா ஃபுல்லாக அப்படியே சாரெல்லாம் ஊற்றி, ஏன்னா பேச்சுலருக்கு எப்படி இருக்குமோ அப்படி தான். எங்கள் கூட்டை காணோம், பொரியலை காணோம், வறுத்த கறியை காணோம்லாம் கேட்கக்கூடாது. நம்ம பேச்சுலர் பசங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அப்படி தான். நல்லா சுட சுட சோறு இருக்குது, நல்ல மட்டன் குழம்பு. காலையில் 8:30 மணி, நல்லா பனி பெய்யுது வெளியில், -14 டிகிரி. நல்லா சுட சுட சோறை வடித்து மட்டன் குழம்பு, நான் நேற்று வச்ச மட்டன் குழம்பு, அது நல்லா சுண்டை காய்ச்சி நல்லா பிணைஞ்சி சுடுது, ஆவி பறக்குது. நல்லா பிசைஞ்சு அப்படியே ஒரு மட்டனையும் அப்படியே பிச்சு உருளைக்கிழங்கையும் வச்சு இதை நம்ம அப்படியே எடுத்து அந்த கறி அவ்வளோ டேஸ்டாக இருக்குது, வெந்து நல்லா. அடாடாடாடா தித்திக்குது. அதுவும் நம்மளே தெரிஞ்சும் தெரியாமலும் சோத்தாக்கி, நம்மளே தெரிஞ்சும் தெரியாமலும் குழம்பு ரெடி பண்ணி நம்ம ஊற்றி அதை நம்மளே பெருமையாக பேசி சாப்பிட்டா அது ஒரு சுகம்தான். இந்த கொழுப்பு மட்டன் ஒரு கொழுப்பு இருக்கும், அப்படியே கடிச்சா தண்ணி மாதிரி அப்படியே இறங்கும். அதெல்லாம் கறி சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எப்படி என்ன ஃபீல்டு. அது அப்படி ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த தால்ச்சா அந்த மாதிரி சொல்லுவாங்க, அதில் எல்லாம் கொழுப்பு போட்டு தான் அதை செய்வாங்க. அந்த கொழுப்பு அந்த தால்ச்சாவில் வரும்போது பிரியாணிக்கு வைப்பாங்க. அது சொல்லும் போதே எச்சி வருது. அந்த கொழுப்பு அந்த பிரியாணி அந்த தால்ச்சோட சேர்த்து சாப்பிடும் போது அடடாடாடா அப்படி தாங்க இருக்கும், சும்மா சொல்லக்கூடாது.
நிறைய பேர் இந்த கிராம்புலாம் தூக்கி போட்டுருவாங்க. கிராம்பு ஏலக்காய்லாம் தூக்கி போட்டுருவாங்க. நான் கிராம்பு மட்டும் சாப்பிட்ருவேன், ஏலக்காய் சாப்பிட முடியாது. ஆனால் கிராம்பு மட்டும் சாப்பிட்ருவேன். ஏன்னா நல்லது அது. இப்போ ஏலக்காயும் நல்லது. ஆனால் ஏலக்காய் ரொம்ப ஒரு சும்மா வாடை அடிக்கும், அதோடைய ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் அதை சாப்பிட முடியாது. கிராம்பு சாப்பிட்ருவேன். நல்லா மறுபடியும் பிசைஞ்சு அதில் ஒரு துண்டை கறியை வச்சு நல்லா மென்று சாப்பிடும்போது அது நல்ல குளிர் டயத்தில், அது மைனஸில் இருக்கணும், இல்லை நல்லா நம்ம ஊரெல்லாம் அடமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் சுடுசோறு ஆக்கி மீன் குழம்போ மட்டன் குழம்போ இல்லை சிக்கன் குழம்போ வச்சு ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் அந்த டேஸ்ட்டு சும்மா சக்கத்தாக இருக்கும்ல. ஆஹா, உண்மையில் இந்த சாப்பிட்றதுக்கு ஒரு ஜென்மம் பத்தாது. போதும் மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே பொருள் சாப்பாடு தான். சாப்பாடு சாப்பிட்டுட்டு செஞ்ச கொடுத்தவங்களுக்கோ பரிமாறவங்களுக்கோ நன்றின்னு சொல்கிற ஒரே டைம் இந்த சாப்பாடு டைம் மட்டும்தான். அதுவும் சலிக்காத ஒரு பொருள் சாப்பாடு மட்டும்தான். இந்த டயத்தில் நம்ம வந்து கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதங்களை கொடுத்து, சுவையை கொடுத்து, சுவைக்கிறதுக்கு உண்டான நாக்கை கொடுத்து, நம்மளுக்கு நல்லா நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா தான் நம்ம ரொம்ப அந்த அடங்கும். நல்லா சுட சுட நிறைய அள்ளி சாப்பிடும் போது தான் ஈமான்னு சொல்லுவாங்க, நப்சு, அது அடங்கும்.
பேச்சுலர் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சமைக்கும் போது எவ்வளோ ஃபன்னியாக எடுத்துக்கிட்டு சமைப்போம் அப்படின்னு. பசங்க சமைக்கும் போது ரொம்ப சின்சியராகவே இருக்காது. அதில் கொஞ்சம் போடு, இதில் கொஞ்சம் போடு, அதை போடு, இதை போடு, எல்லாத்தையும் அள்ளி போட்டு விட்டாங்கன்னா ஒரு டேஸ்ட் வந்துடும். ஏன் அந்த மாதிரி சமைச்ச அனுபவம் யாருக்காச்சும் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் உண்மைக்குமே. நம்ம வந்து இந்த சின்ன பிள்ளைங்க வந்து கூட்டாஞ்சோறுன்னு ஆக்குங்க. ஒவ்வொரு வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து அரிசி, மல்லி மிளகா, பச்சை மிளகா, கத்திரிக்காய் அப்படி இப்படின்னு ஒன்று ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து பாத்திரத்தை எடுத்து போட்டு ஒன்றா போட்டு சமைப்பாங்க. அந்த மாதிரி தான் பேச்சுலர் பசங்களும் சமைப்பாங்க. எது போடணும் எது போடக்கூடாதுன்னு தெரியாது, சமைப்பாங்க. ஆனால் எல்லா பேச்சுலர்ஸும் இல்லை, சில பேர்லாம் டாப்பாக சமைப்பாங்க. அவங்கள விட்டுருங்க. நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு இது ரொம்ப அனுபவமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதான் சொல்கிறேன். வாய் ஊறுது, சாப்பிட்றேன். என்னடா அவன் சாப்பாடு video போகிறான். சாப்பாடு video போகிறது இல்லை, ஒன்றும் கண்ணு கிடைக்கல, அதனால் சாப்பாடு video போடுறேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. இந்த காலையில் குளிரில் நல்லா சுட சுட சோறாக்கி சுட சுட நேற்று வச்ச மட்டன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ஒரு ஃபீல் உண்மைக்குமே இருக்கும். அந்த ஃபீல் உங்களுக்கும் நீங்களும் உங்களுக்கும் அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை கொஞ்சம் என்னோட உள்ள அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அந்த video போடுறேன். சூப்பர். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.